Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா Aadi kadaisi velli மகாலட்சுமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. அதனால் அஷ்டலட்சுமிகளின் ஐஸ்வர்யங்களையும் நாம் பெற வேண்டுமென்றால் நாளைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஒவ்வொரு பெண்களும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய விரதம்தான் இந்த கடைசி வெள்ளி விரதம். பெரிய அளவில் செலவு செய்து உங்களால் இந்த விரதத்தை மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நாளைய தினம் கட்டாயம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு விளக்கு போட்டு வழிபாடு செய்து பிரார்த்தனை வையுங்கள். ஒரே ஒரு செட்டு வெற்றிலை பாக்கு பூ பழம் வைத்து நாளை கடைசி வெள்ளியில் யாரேனும் ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு தானம் செய்தாலும் அது சிறப்பு. உங்கள் வீட்டிற்கு யாரையும் அழைக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கோவிலுக்கு சென்று அங்கு வரும் ஏதேனும் ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு உங்கள் கையால் இந்த தாம்பூலத்தை தானம் செய்வது மிக மிக சிறப்பான பலனை தரும். இதோடு சேர்த்து உங்களுடைய வீட்டிலும் சின்னதாக மகாலட்சுமிக்கு ஒரு பூஜை செய்யுங்கள். வழக்கம் போல விளக்கேற்றி தீபதூபங்கள் ஏற்றி வைத்து விடுங்கள். மகாலட்சுமிக்கு உங்களால் முடிந்த பிரசாதம் நெய்வேத்தியமாக வையுங்கள். பிறகு ஒரு சின்ன கிண்ணத்தில் வெட்டி வேர் வைத்து அதை மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து விடுங்கள். பிறகு உங்களுடைய வேண்டுதலை தாயாரிடம் வைக்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வழிபாட்டை முடித்து இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த வெட்டி வேரை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்து விடுங்கள். ஆடி மாத கடைசி வெள்ளி மகாலட்சுமியை நினைத்து இந்த பூஜையை செய்து வெட்டி வேரை பீரோவில் வைத்தால் வருமானம் பெருகும் என்பது நம்பிக்கை. உங்கள் கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் பிறக்கும். வெட்டிவேருக்கு இயற்கையாகவே நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சக்தி இருக்கிறது. இந்த நேர்மறை ஆற்றலானது உங்களுடைய பீரோ முழுவதும் பரவி நிச்சயம் மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் கிடைத்து பணவரவு அதிகரிக்கும். அதற்காகத்தான் இந்த வழிபாடு. ஒரு சின்ன கிண்ணத்தில் வெட்டி வேரை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போட்டு உங்களுடைய வீட்டில் ஆங்காங்கே வைத்து விடுங்கள். இந்த வாசம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். வீட்டில் சந்தோஷம் பிறக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் நாளைய தினம் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.